நாம் இரக்கமாய் நடந்து கொள்ளும் போதும் அந்த இரக்கத்தை வைத்தே நம்ம ஏமாற்ற உலகம் வகை செய்யும். பாருங்க, பார்ப்பாங்க. உங்களுக்கு இந்த தரித்திரமான மக்கள் வரிசையா பார்ப்பாங்க, கரெக்டாக வந்து நிற்பாங்க. அவங்கள முகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு எழுதி ஒட்டியிருக்குமோ என்னவோ தெரியாது. தேவன் தான் அதெல்லாம் காட்டணும். பாருங்க, கரெக்டாக அநேகரை பார்க்கும் பொழுது அந்த காரியங்களை பார்த்து கரெக்டாக நின்றுவாங்க, நகலவும் மாட்டாங்க. சில மக்கள் பேரம் பேசுவாங்க, இவ்வளோ கொடுத்தாதான் போவேன் அப்படின்னு அடம்பிடிப்பாங்க, சண்டை போடவும் ஆரம்பிப்பாங்க. அது உரிமை சண்டைன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க, போராடிட்டு இருப்பாங்க, பிடுங்காம போக மாட்டாங்க. ஏன்னா நீ கொடுக்காம இருக்க மாட்டேங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க இரக்கமா இருக்கீங்க, அதை மீற மாட்டீங்க, அது சோதனைன்னு உங்களுக்கு தெரியும். ஆகையினால இந்த உண்மையிலிருந்து நீங்க விலக மாட்டீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அதுக்கு மேலே நீங்க பாவம் செய்வீங்கன்னு தெரியும். அப்ப சாத்தான் எப்படி உங்களை பிடிக்கிறான் பாருங்க. அது வைத்தே அவன் வேலை செய்வாங்க. 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 24 29. நாம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நேரங்களில் இந்த வார்த்தைகளை, இந்த பாடத்தை நாம் போதித்தோம். இப்பொழுது மீண்டுமாக அதை நினைவாக உங்களுக்கு சில கருத்துக்களை சொல்லுவோம். எப்படி இரக்கமாக இருக்கிறதை வைத்து அவர் ஏமாற்றுகிறார் என்பதை பாருங்கள். இப்போ ஏற்கனவே அம்னோன் மேலே அப்சலோம் கோபமா இருக்காரு. சகோதரியே அவர் தவறா நடத்தினபடியினால அவர் எப்படியாவது பழிதீர்க்க ஆசையா இருக்கார். அது அவருடைய எண்ணம். ஆனால் தாவீதுக்கு போய் என்ன கேட்கிறார்னா, 24ஆம் வசனத்தில், அவன் ராஜாவிடத்தில் போய் ஆட்களை வைத்து ஆடுகளை மயிர்கத்தரிக்கிறேன், ராஜாவும் அவருடைய ஊழியக்காரரும் உமது அடியானோடே வரும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்றான். 25ஆம் வசனம், ராஜா அப்சலோமை பார்த்து, அப்படி வேண்டாம் மகனே, நாங்கள் எல்லோரும் வருவோமாகில் உனக்கு வெகு செலவுண்டாகும் என்றான். அவன் ரொம்ப அன்பாய் இருக்கிறது போல வருந்தி அவன் கேட்கிறான். பாருங்க, இந்த காட்சியை நீங்க பாருங்க. ஒரு பெற்ற தகப்பனையே ஏமாத்துற அளவுக்கு ஒரு வேலை நடக்கிறது. உள்ளுக்குள்ள பகையை வைத்து வஞ்சகமான எண்ணங்களோடு இந்த வேலை நடக்கிறது என்பதை நீங்கள் பாருங்கள்.
இவைகளெல்லாம் நீங்கள் கருத்தோடு கவனித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். அப்போ அவர் சொல்றாரு, நாங்கள் எல்லோரும் வருவோமாகில் உனக்கு வெகு செலவு உண்டாகும் என்றான். அவனை வருந்தி கேட்டாலும் அவன் போக மனதில்லாமல் அவனை ஆசீர்வதித்தான். என்ன கொலை செய்யறதுக்கா? தெரியாது. தெரிஞ்சா அவர் ஆசீர்வதிப்பாரா? அப்படிப்பட்ட இருதயமுடைய தாவீது அப்படிப்பட்ட பரிசுத்தவான் நீங்க நினைக்கிறீங்களா? 26ஆம் வசனத்துல அப்பொழுது அப்சலோம் அது கூடாது இருந்தால் அடுத்த கட்டத்துக்கு நகர்றார். அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இதுதான். அவரில் தாவீது இல்லை, அம்னோன் தான் அவருடைய குறிக்கோள். அப்பொழுது அப்சலோம் அது கூடாதிருந்தால் என் சகோதரனாகிய அம்னோனாவது எங்களுடைய வரும்படி அவனுக்கு உத்தரவு செய்யும் என்றான். அதற்கு ராஜா, அவன் உன்னோட வர வேண்டியது என்ன என்று கேட்கிறாரு. என்ன காரணத்துக்காக கேட்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியல, என்னன்னு கேட்கிறார். அப்சலோம் பின்னையும் அவனை வருந்தி கேட்டுக்கொண்டபடியினால் அவன் அம்னோனையும் ராஜாவின் குமாரர் அனைவரையும் அவனோடே போகவிட்டான். சரி, ஒரு காரியத்தை நீங்க பாருங்க, திரும்ப திரும்ப அந்த வருந்தி கேட்டுக்கொள்றது அப்படின்னு ஒன்று வார்த்தை இருக்கு இல்லையா? நாம் ஒரு இரக்கமா இருக்கும் பொழுது திரும்ப திரும்ப அதை கேட்டாங்கன்னா அந்த இரக்கத்தை மீற மாட்டோம் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா இரக்கமுள்ள மனிதன், இந்த மனிதன் ஒருபோதும் கடினமாக இருந்ததில்லை, நிச்சயமாக மறுக்க மாட்டார் என்பதை இந்த இரக்கத்தை வைத்தே உங்களை ஏமாற்றுவதற்கு அவர்கள் பிரயாசப்படுவார்கள். அதனால் உங்களுடைய இரக்கத்திலிருந்து நழுவ வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இரக்கமாக இருப்போம், ஆனால் சரியாக என்று தெரிந்திருந்தால் கண்டுபிடிப்போம், தெரியாவிட்டால் ஒன்று செய்ய முடியாது. தேவன் நமக்கு ஒரு விழிப்பையும் ஜாக்கிரதையும் ஒரு தெளிந்த அறிவையும் நமக்கு தராவிட்டால் நமக்கு எப்படி தெரியும்? ஒன்றும் தெரியாது. பிறகு வருந்தி கேட்டுக்கொண்டபடியினால அவன் அம்னோனையும் ராஜாவின் குமாரர் அனைவரையும் அவனோடே போகவிட்டான். ஆனால் அப்சலோம் வந்து பயங்கரமான திட்டமும் தந்திரமும் ராஜ்யத்தை கைப்பற்றும் வேலையும் உள்ளுக்குள்ள வைத்திருக்கிறான். பாருங்கள், அவனை பற்றி தாவீதுக்கு எல்லாம் தெரியாது என்று அர்த்தம் கிடையாது. ஏன் அப்படி சொல்றோம்னா, நம்ம கடந்த நாளில் படிச்சிருக்கிறோம், அவர் ராஜ்யத்தை கைப்பற்றின உடனே இன்னும் அவனுக்கு நம்ம தப்ப முடியாது, ஓடி போயிடுவோம்னு சொன்னார். ஏன்னா பட்டணமும் கொன்றுவான், நம்மளையும் அழிச்சிருவான் அப்படிங்கிற கண்டுபிடிச்சிருக்காரு. அப்ப தெரிஞ்சிருக்கிறதா? தெரிஞ்சிருக்கிறது.
பாருங்கள், இந்த காரியம் தெரிஞ்சிருக்கா? அதை பற்றி இங்கே நமக்கு பகுதி இல்லை. அப்ப அப்சலோமுடைய திட்டம் இப்பொழுது நிறைவேற்ற ஆரம்பிக்கிறாரு. தன் வேலைக்காரரை நோக்கி, அம்னோன் திராட்சரசம் குடித்து கழித்திருக்கும் சமயத்தை நன்றாய் பார்த்திருங்கள். அப்பொழுது நான் அம்னோனை அடியுங்கள் என்று சொல்லுவேன். உடனே நீங்கள் பயப்படாமல் அவனை கொன்று போடுங்கள். நான் அல்லவோ அதை உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். திடன் கொண்டு தைரியமாருங்கள் என்று சொல்லியிருந்தான். அப்சலோம் கற்பித்தபடியே அப்சலோமின் வேலைக்காரர் அம்னோனுக்கு செய்தார்கள். அப்பொழுது ராஜகுமார் எல்லாரும் எழுந்திருந்து அவரவர் தம் கோவேறு கழுதின் மேல் ஏறி ஓடி போனார்கள். இதுதான் இந்த பகுதி. பிறகு என்ன நடந்தது நமக்கு இப்போ வேண்டாம். இப்போ இந்த காரியத்தில் எங்கே ஏமாற்றப்படுகிறோம் என்றால், நாம் இரக்கமாக இருக்கிறதை வைத்து இந்த வேலை செய்யப்பட்டது. நாம் மனதுருக்கமாக இருக்கிறதை பற்றியும் இரக்கமாக இருக்கிறதை பற்றியும் பரிதாபமாக இருக்கிறோம் என்பதையும் தட்டுதல் செய்ய மாட்டோம் என்பதையும் அறிந்து இவன் வருந்தி வருந்தி சில மக்கள் நகலவே மாட்டான். சில ஆடு மாடுகளை உங்கள் வாசற்படியில் பார்க்கிறீர்களா? பொதுவாக நான் வாழ்க்கை முறையில் சொல்றேன். கேட்டுக்கு முன்னாடி நிற்கிற மாடுகளை பார்க்குறீங்களா? அரை மணி நேரம் நிற்கும், முக்கால் மணி நேரம் நிற்கும். அவங்க கொண்டு வர்ற அந்த தண்ணீர் கொண்டு வர்ற வரைக்கும் அங்கே நிற்கும். என்ன கொண்டு வருவாங்கன்னு நம்பிக்கையோடு காத்திருக்கு. பாருங்க, அப்படியானால் அவங்க பார்க்குறாங்க, வீட்டுக்காரங்க எவ்வளவு நேரமா நிற்கிது, நம்மளை நம்பித்தான் நிற்கிதுன்னு சொல்லி அவங்க இருக்கோ இல்லையோ இருக்கிறத கொண்டு வர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அந்த இரக்கம்தான் அவங்களை இந்த கால்நடை அறிந்திருக்கிறது. கொண்டு வருவாங்க, அது கண்டிப்பா நிக்குது. பாருங்க, அவங்க அதை மீறாம அதை கொண்டு வராங்க. இப்படிதான் மனுஷங்கள் நம்மளை பார்க்கறாங்க. நம்மளை பார்த்து நம்முடைய இரக்கத்தினாலே அநேகர் நம்மளோட சண்டை போடுறாங்க. ஒரு கொடுக்கறதுக்காகவே நம்மோட சண்டை போடுறாங்க. ஏன்னா அதுல இருந்து நம்ம மீற மாட்டோம் அப்படிங்கறத பார்த்து ஏமாத்தவும் பார்க்கறாங்க. பாருங்க, எப்படி நம்முடைய வாழ்க்கை முறையில எப்படி நம்மளை ஏமாத்துறாங்க பாருங்களேன். நான் அனுபவிச்சேன்னு தான் சொல்றேன் இதெல்லாம். இன்னும் அதை வெளிப்படையா என்னால சொல்ல முடியல. அப்ப இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில அன்றாடம் நம்முடைய இரக்கத்தினாலே நம்ம அதை கைவிட்டுற மாட்டோம், பாவம் செஞ்சிட மாட்டோம் அப்படிங்கிறதுக்காக நாம ஏமாற்றப்படுவோம்.
ஆனாலும் நம்முடைய இரக்கங்களை நாம் விட்டுவிட வேண்டாம், பாவத்திற்காக அல்ல. தெரியாமல் இருந்தால் தேவன் பார்த்துக்குவார். நீங்க தெரியும் போது தவறு என்று தெரியும் போது செய்ய முடியாது. ஆனால் தெரியாத வரைக்கும் நம்முடைய இரக்கமாகவே நாம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அநியாயமான இரக்கங்களுக்கு நாம் துணை போய்விடக்கூடாது. அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இரக்கமா இருந்தா சும்மா எல்லாத்தையும் அப்படி விட்டுறணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நியாயமான காரியங்களிலே நீங்கள் கவனமாக இருந்து உங்களை காத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ ஒருத்தர் இரக்கமா இருக்கான் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட நிறைய பொருள்களை வாங்கிட்டு இருக்காரு. நீங்க ஒரு நாள் பார்த்தீங்க, அவர் குடிக்கிறாருன்னு பார்த்தீங்க, அந்த பொருளை கொண்டு விபச்சாரம் செய்கிறாருன்னு பார்த்தீங்க, தவறான வழியில பயன்படுத்தான்னு பார்த்தீங்க. நீங்க அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? பிறகு அவர் நீங்க அனுப்பிவிட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுக்கான என்ன பலன் இருக்கு நமக்கு? ஒரு பலன் இல்லை. அப்ப பலன் இல்லாத இரக்கம் என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? அப்படின்னா ஒவ்வொரு இரக்கத்தை நாம் செய்யும் பொழுதும் அதுக்கு பலன் தேட வேண்டிய அவசியம் இருக்கிறது. சில நேரங்களில் ஏமாற்றப்படுவாங்க. தெரிஞ்சே நீங்க செய்யலாம், அது வேற காரியம். உங்களுக்கு தீமை வராத செயல்பாடு என்று வரும்போது, இப்போ காரியம் என்று வருகிற பொழுது இப்படி அவர்கள் ஏமாற்றுவார்கள். நம்முடைய இரக்கத்தினாலே சட்டங்களை மீறவும் செய்ய பண்ணுவார்கள். ஒரு சமயம் கானானிய ஸ்திரீ வந்து நின்னாங்க. இயேசு என்ன சொன்னார்? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லது அல்ல என்று சொன்னார். அந்த இரக்கம் செலுத்துவதற்கு இன்னும் தகுதி தேவைப்படுதுங்கிறத தேவன் கண்டுபிடிக்கிறார். ஒருவேளை போயிட்டாங்கன்னா அதோட முடிஞ்சிடும், அவர் செய்யறதில்லை. ஆனால் அவள் காத்திருக்கிறாளா? நிறைய காரியங்கள் இருக்கிறது. சரி, அப்படியானால் அந்த கருத்து, இந்த கருத்தை நம்ம இங்கே இதில் முடிப்போம். இந்த இரக்கத்தை நிறைய நம்ம பேச முடியும். ஆனால் இது ஒன்று ரெண்டு நமக்கு இப்போ போதும், நம்முடைய பாட சம்பந்தமா போதும். நாம் இந்த விதமான இரக்கமாக இருக்கிறதை வைத்தே நம்மை கெடுப்பதற்கும் வஞ்சிப்பதற்கும் ஏமாற்றுவதற்கும் கொள்ளையடிப்பதற்கும் முயற்சி செய்வார்கள். அவர் பேச மாட்டாரு, கொடுத்துருவாரு அப்படின்னு நினைக்கும் போது கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னுடையதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றிருக்கிறவனுக்கு அங்கேயும் விட்டு விடுகின்றார். ஒரு மைல் தூரம் பலம் பண்ணா இன்னும் நீங்க டபுளாக போங்க, ட்ரிபிளாக போங்க, என்ன தீங்கு இருக்கிறது? நம்ம அதை இழந்து போறோம், அவ்வளவுதான். ஆனால் மற்றவரிடத்துல கொலை செய்கிற அளவுக்கு நீங்க ஒரு இரக்கம் பாராட்டிட வேண்டாம். வஞ்சித்து கெடுக்கிற அளவுக்கு நீங்க இரக்கம் பாராட்ட வேண்டாம். தெரியும் போது செய்ய வேண்டாம்.
அடுத்து நம்முடைய வாழ்க்கை முறையில் அன்றைய நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜா அரண்மனையில் இருக்கக்கூடிய புலவர்கள் இருப்பாங்க. ராஜாவை புகழ்ந்து பாடுவாங்க. புகழ்ந்து பாடும்போது அநேக பரிசுகளை கொடுக்கிற பழக்கங்கள் நம்ம சங்ககால தமிழ் வரலாற்று புஸ்தகங்களை நம்ம படிக்க முடியும். இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் வட்டாரத்திலையும் நாம் பார்க்க முடியும். இந்த புகழ்ச்சி அநேகரை விருப்பமடைய செய்து அவங்களுக்கு சலுகையை கொடுக்கும். அது வீண் புகழ்ச்சி தான், அது அவங்களுக்கும் தெரியும். நம்ம இதெல்லாம் செய்யல, ஆனால் நம்மளை புகழ்றான், அதுக்காகவே கொடுப்பாங்க. பாருங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம் அப்படி இருக்க முடியாது. நாம் புகழ்ச்சி விரும்பும் போதும் அந்த புகழ்ச்சியை வைத்து உலகம் உங்களை ஏமாற்ற முயற்சி செய்யும். நீங்க புகழ்ச்சி விரும்புனீங்கன்னா நீங்க உலகம் தானே. இப்போ பாருங்க, அப்ப அப்படியானா அதனால நீங்க ஏமாறுற மனுஷனா ஆயிடுவீங்க. வந்து நீதிமொழிகள் என்னென்னலாம் புகழுவாங்க? நீ அழகா இருப்பேன்னு சொல்லுவாங்க, உண்மையா கூட இருக்கலாம். உங்க ட்ரெஸ்ஸு அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க, உங்களுடைய பேச்சு குரல் அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க, உங்களுடைய நடை அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையா கூட இருக்கட்டுமே, நீங்க மயங்குறீங்களா? அவங்க உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது தவறான காரியங்களை எதிர்பார்க்கிறாங்களா இந்த புகழ்ச்சியின் மூலமாக? அப்போ நீங்க அதுக்காக நீங்க கொடுக்காம இருப்பீங்களா? பாருங்க, உங்களை புகழ்ந்தாங்கல்ல, அப்போ அது நியாயமா நடந்துக்கணும் இல்லையா? அப்போ இந்த காரியங்கள்லாம் நீங்க பார்க்கிற பொழுது புகழ்ச்சி அப்படின்னு விரும்புனீங்கன்னா அதுல ஏமாந்து போயிடுவீங்க. நீ நல்லா படிக்கிறீங்க, நல்லா எழுதுறீங்க, நீங்க நல்லா தலைவாடுறீங்க, நல்ல செப்பலை போட்டிருக்கீங்க, இப்படி தொடர்ந்து நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் நீங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பாருங்க, அவங்க இது சும்மா சொல்றாங்களா, உங்களை ஏமாத்தி வஞ்சிக்க விரும்புறாங்களா நீ கவனிங்க. சும்மா சொன்னா சொல்லிட்டு போட்டோம், அதை நீங்க கண்டுக்கிறாம விட்டீங்கன்னா உங்களை சொல்ல மாட்டாங்க. ஆனா அதை நீங்க ரொம்ப விரும்புனீங்கன்னா அதை நீங்க அடிக்கடி புகழ்ந்து உங்கள்கிட்ட வந்து எதை பிடுங்கலாம், எதை ஏமாத்தலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. நீங்க அதனாலேயே நீங்க ஏமாந்து போகவும் வாய்ப்பு இருக்கிறது. நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 21வது வசனம். வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை. இப்போ நீங்க விரும்பாட்ட கூட உங்களுக்கு சோதனையா வந்து நிற்கும். பாருங்க, எல்லாரும் உங்களை புகழ்ச்சியாக பேசும்போது உங்களுக்கு ஐயோ, எப்படி தான் ஏன் ஐயோ? இயேசுவை எல்லாரும் புகழ்ச்சியாக பேசினா என்னாச்சு? ஆபத்து வரும். தெரிஞ்சு போகுது இல்லையா? ஓ, எல்லாரும் நம்மளை விட்டுட்டு அந்த பக்கமா போய் புகழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு என்ன செய்யணும்? தெரிஞ்சிடும்.
இது உங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தும், இல்லை உங்களை காணாமாக்க முயற்சி பண்ணும், இல்லை உங்களை இடமாற்றம் செய்ய முயற்சி பண்ணும், இல்லை உங்களை இன்னைக்கு அதிகாரிகள் மாதிரி தண்ணி இல்லாத காட்டுக்கு கொண்டு போய் விடவும் இருப்பாங்க. அது உங்க குற்றமாங்க. நீங்க உண்மையாக நடந்து கொண்டீங்க, தேவனுக்கு பிரியமா நடந்தீங்க, நீங்க உயர்த்தப்பட்டீங்க. ஆனா இதுவே உங்களுக்கு ஆபத்தாகவும் முடியும். தாவீதை புகழ்ந்தா முடிஞ்சுதான், கடைசி வரைக்கும் சவுல் கொலை செய்யவே தீர்மானிச்சார். யோசேப்ப அவங்க அப்பா பாராட்டினது என்னாச்சு? சகோதரர்களுக்கு பொறாமை எழுப்பினது. நம்மை தேவன் இப்படி அங்கீகரிக்கிற பொழுது மனிதர்கள் மத்தியிலே பொறாமை எழும்பும். அப்போ மனிதனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியை சோதனையாகவும் மாறும். அதனால புகழ்ச்சியினாலையும் நீங்க வஞ்சகமா புகழுவாங்க, நீங்க அதை ஒரு பொருட்டாம என்ன பண்ணீங்கன்னா இல்லை. ஆனா அநேக மக்களை புகழ்ந்து பாராட்டி ஏமாத்துற நிறைய மக்களை நான் பார்த்துருக்கிறேன். சும்மா தான் புகழ்றாங்க, அது அவங்களுக்கு தெரியும். அந்த புகழ்ச்சி அவங்களுக்கு பிடிக்குது, அதுக்காக கொடுப்பாங்க. பாருங்க பாருங்க, அவங்க அதில் இல்லைன்னு தெரியுது, சும்மா புகழ்றாங்க, பொய்யா புகழ்றாங்க. நீ செஞ்சது மாதிரி புகழ்வாங்க, செய்யாததை ஒண்ணு செஞ்சது மாதிரி சொல்லுவாங்க. பாருங்க, நீங்களும் ஆமா ஆமா அப்படி சொல்லிட்டு இருப்பீங்கன்னா அவங்களுக்கு அது ஓகே, இப்போ கொஞ்சம் கிளிக் ஆயிடுச்சு, இன்னும் ஒன்று போடுவோம், கொண்டு போவாங்க. பாருங்க, இப்படி ஏமாத்தி உங்களை சொல்ற மக்களையும் நான் பார்த்துருக்கிறேன். நீங்க ஒண்ணுமே செய்யல, ஆனா நீங்க தான் செஞ்சீங்கன்னு அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து சொல்லிட்டே இருப்பாங்க. இப்படிதான் சில மக்களை கெடுத்து இளம்பிராயத்திலே வாலிப பள்ளியிலிருந்து அவங்க கெட்ட பழக்கத்தில் கொண்டு போயிடுறாங்க. இல்லை ரவுடி சமாதி கொண்டு போறாங்க. சில மக்களை கவுத்துட்டு கெடுத்துடுறாங்க. சில மக்களை சினிமா துறையில உயர்த்தி கொண்டு போய் தேவனுடைய பயத்திலிருந்து மாற்றி கொண்டு போறாங்க. பள்ளியிலிருந்தே பாருங்க, டான்ஸ் ஆட வைப்பாங்க, அப்படியே பேச்சு போட்டி வைப்பாங்க, அப்படியே உங்களை புகழுவாங்க. இப்படியே கொண்டு போய் நீங்க தேவனை மறந்து இனி நீங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போய் எங்கேயோ போயிருப்பீங்க. இன்னைக்கு மக்கள் அப்படிதான் போறாங்க. அநேக பிரசங்கியார்கள் கூட இப்படிதான் ஆட்டம் போட்டு தெரியுறாங்க. பாருங்க, தேவனுக்கு விருப்பமில்லாத செயல் அது, தேவன் விரும்பல, ஆனா செஞ்சிட்டு இருக்காங்க. சோதனை என்பதை அவங்க மறந்துட்டாங்க. பாருங்க, இப்படி கூட நம்ம அன்றாட வாழ்க்கை முறையில, வாழ்வியல்ல, அன்றாடம் நடைமுறை காரியங்களில் நீங்க சோதிக்கப்படுவோம் கண்டிப்பா.
அடுத்த கருத்தானது, நாம் குழந்தைகளாகவோ உறுதி இல்லாதவங்களாக நடந்து கொள்ளும் போது அதை வைத்து நம்மளை ஏமாற்றுவாங்க. பாருங்க, அநேக நாரிகளை வருது, பார்க்குறாங்க பாருங்க, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு வாட்ஸ்அப்பில் வருது, என்னோட கனெக்ட் பண்ணுங்க, நீங்கள் வந்து தனியாக இருக்கீங்களா பேசுங்க, இப்படி எத்தனை பொல்லாப்புகள் நம்ம முன்னாடி வருது பார்க்குறீங்களா? ஆமாம். அதில் யார் போகிறாங்க? குழந்தைத்தனமாக இருக்கிறவங்க, உறுதி இல்லாதவங்க. இந்த ஒரு வாலிபன் நீதிமொழிகளை போனானே அவன மாதிரி மக்கள் ஈரல பிளக்கிற வரைக்கும் போயிட்டு இருப்பாங்க. பாருங்க, அவங்களுக்கு தெரியும், 100 பேர்கிட்ட போட்டாங்கன்னா 100 பேர்ல ஒரு 5 பேர் மிச்சமா இருப்பாங்க, 95 பேர் அகப்படுவாங்க. அதுல சில மக்கள் பாதியில விலகிக்கிடுவாங்க, கண்டுபிடிச்சு விலகிடுவாங்க. மக்கள் இருதயமும் இப்படி இருக்கிறது என்பதை சாத்தான் நிச்சயமாக தெரியும். பாருங்க, அதனால அவன் எப்பவுமே வந்து உள்ளுக்குள்ள அப்படி போட்டு விட்டுருவான். போட்டு விட்டாச்சுன்னா பாருங்க, அந்த குழப்பத்தை ஏற்படுத்த முடியும். நீங்க கெடுக்கிறது என்பது ரொம்ப சுலபமான காரியம். அதுக்கெல்லாம் பெரிய அறிவு தேவையில்லை, பொல்லாத அறிவு. அதுக்கு பெரிய ஞானமும் தேவையில்லை. கெடுப்பதற்கு அறிவு தேவைப்படுதாங்க. ஒரு பொய்யை சொல்லிவிட்டா போதும், நீ கெடுத்துட்டு போறீங்க. இது என்ன ஞானியா? இதுக்கு நீ காலர் தூக்குவீங்களா? கட்டு விற்கிற உங்களால் முடியுதா? முதல்ல முடியுதா? பாருங்க, அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்? இது கட்டுறதுக்கு முடியலையே, கெடுக்கிறதுக்கு எப்படி முடியுது? அதுதான் இந்த உலகம். இதுலதான் மக்கள் வாழ்வியல்ல சிக்கிறாங்க. தங்கள் வாழ்க்கை முறையில ரொம்ப இன்பமா இருக்கு பார்க்கறதுக்கு, இது உடனே கிடைக்குது, அதனால ரொம்ப ஏமாந்து போறாங்க. இது கர்த்தரை விசுவாசிக்கிறதா ரொம்ப தூரம் இருக்கு, எப்ப கிடைக்கும்? இந்த உலகத்திலே நான் வாழாத பொழுது அங்கே என்ன வாழ போறேன்? அநேக மக்கள் சொல்ற வார்த்தை நான் கேட்டிருக்கேன். இங்கேயே நான் கஷ்டப்படுறேன், கண்ணீர் வடிக்கிறேன், அங்க என்ன போய் என்ன பண்ண போறேன்? உங்களுக்கு விசுவாசம் இருக்கா? சாத்தான் கெடுத்துட்டான். அப்ப இப்படி கெடுக்கப்பட்ட மக்களை சாத்தான் வந்து அவன் பக்கத்துல வந்து அதிகமா அதிகமா வஞ்சிக்கிறான். அப்ப குழந்தைகளா இருந்தாலும் சரி, உறுதி இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, நடந்து கொள்ளும் போது அதை வைத்து நம்மை ஏமாற்றுவான். எப்படி ஏமாற்றான் அப்படின்னு சொல்லி நம்ம வரும் பாடத்தில் பார்ப்போம். அது பாடம் இன்னும் முடியல, இன்னொரு பகுதியில் நம்ம பேசுவோம். வாழ்வியல் முறையில், இந்த வாழ்க்கை முறையில் எப்படியெல்லாம் நம்ம ஏமாற்றப்படுவோம்.
எப்படி வஞ்சிக்கப்படுகிறோம், சாத்தான் நம்மளை எப்படி மயக்கிறான், எதெல்லாம் நம்மளை சொல்லி ஏமாத்துறான் என்பதை நீங்க கண்டுபிடிச்சிங்க. சில காரியத்தை நம்ம பார்த்தோம். நம்முடைய தேவனுக்கு உண்மையா இருக்கிற காரியம், தேவனை பற்றிய காரியம், இரக்கமாக இருக்கிற காரியம், நன்மை செய்கிற காரியம், புகழ்ச்சி மனிதன்கிட்ட ஏமாறும் போது, இப்படி சில காரியங்களை பற்றி நாம் பார்த்தோம். நாம் இந்த காரியங்களை குறித்து உறுதி இல்லாத காரியம், அநீதி விரும்புகிற காரியம், நம்முடைய அழகு திறமையை பற்றின காரியம், இயேசு எப்படி ஜெயிச்சாரு, நாம எப்படி ஜெயிக்கணும், இதெல்லாம் நம்ம வரும் பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். பிதாவாகிய தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான சோதனைகளில் நாங்கள் அகப்படுத்தப்படுகிறோம். அவைகளை நாங்கள் ஞானமாய் கண்டுகொள்ள உணர்வுள்ள இருதயத்தை தாரும். உமக்கென்று நாங்கள் வாழும் பொழுதும் அதற்காகவே அதிகமாய் சோதிக்கப்படுகிறோம். நாங்கள் அதில் உறுதியாக இருக்கிறோமா இல்லையா என்று நாங்கள் பரீட்சிக்கப்படுகிறோம். பிதாவே, உமக்கு நன்றி. நாங்கள் இன்னும் வளர எங்களுக்கு உதவி செய்யும், பரிபூர்ணப்பட உதவி செய்யும். தானியேல் அவ்விதமாய் உண்மையாய் இருந்தார். அறிந்தும் அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். தேவனை தவிர மற்றொன்றையும் பணியாதிருந்தார். எங்களுக்கும் அதுபோன்ற பலன் தாரும். உம்மாலே நாங்கள் பலப்பட எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை நீர் காத்துக் கொள்வீராக. உலகம் எங்களை வஞ்சிக்கும், நீர் அனுமதிக்கிறீர். பிதாவே, எங்கள் மேல் அன்பு கூர்ந்தபடியினால் இதை செய்கிறீர். நாங்கள் பயத்தோடு இருக்க எங்களை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் அன்பான தேவ பிள்ளைகளே.